Hi everyone, welcome back to my channel. எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I am happy to see you in this video. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன செஞ்சு காட்ட போறேன்னா, வீட்லயே ரொம்ப டேஸ்டா ரொம்ப ஈஸியா ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் ஒரு Beef recipe தான் செஞ்சு காட்ட போறேன். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசா வந்தவங்களா இருந்தா கட்டாயம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். எப்படி மேக் பண்ணலாம்னு பார்த்துடலாமா? இப்போ Beef எடுத்து இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க எல்லா Beef துண்டுகளையும். இந்த மாதிரி எடுத்ததுக்கு அப்புறமா இதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து நாங்கள் அதை மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த பீஃபை டெவலப் பண்ணுறதுக்கு தேவையானதெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறேன். அதோட நான் அதை போடும்போது நான் எல்லாம் உங்களுக்கு என்னென்னு சொல்கிறேன். இது வந்து கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். இந்த கார்ன்ஃப்ளவரில் இந்த Beef துண்டுகளை இப்படி டிப் பண்ணி எடுத்து நீங்கள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்து பொரிச்சு எடுத்துக்க போறீங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பீசஸாக போட்டு நாங்கள் அழகாக இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா தான் இதை நாங்கள் கறி உண்டா செய்ய போகிறோம். இந்த மாதிரி அழகாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. இடையில இடையில இந்த மாதிரி கிளறிக்கோங்க. அப்போ தான் அது கார்ன்ஃப்ளவர் வந்து சட்டியில் பிடிக்காம நல்லா ஃப்ரை ஆகி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது ஒரு பக்கம் ஃப்ரை ஆகட்டும். அதுக்கு அடுத்ததான் நாங்கள் இதுக்கு தேவையான கறியை எப்படி செய்யலாம்ன்றதை இப்போ பார்ப்போம். ஒரு பேனை வச்சு பேன் ஹீட் ஆகினதுக்கு அப்புறமா ஆயிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஆயில் ஹீட் ஆகினதுக்கு அப்புறமா கார்லிக் அண்ட் ஒனியன் இது எல்லாத்தையுமே சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்படியே ஒனியன் குக் ஆகட்டும். நாங்கள் இப்போ ஃப்ரை பண்ண போட்ட Beef எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அது ஃப்ரை ஆயிடுச்சு. அது இப்போ நாங்கள் எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடுவோம். அதோட மீதமாக இருக்கிற எல்லா Beef துண்டுகளையுமே நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததை வந்து ஒனியன் ஃப்ரை ஆயினதுக்கு அப்புறமா ஒனியன் குக் ஆயினதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்ச கறி மிளகா அண்ட் சின்ன வெங்காயம் ஒரு 2-3 நான் உரிச்சு வச்சிருந்தேன், அதையும் போட்டுக்கோங்க. தக்காளியுமே சின்ன சின்னதாக கட் பண்ணி எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்துக்கோங்க.
எல்லாத்தோடையுமே பச்சை வாசம் போகிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சம் குக் ஆனதுக்கு அப்புறமா இதோட நாங்கள் இப்போ மசாலா சேர்த்துக்க போகிறோம். தேவையான அளவு டர்மரிக் பவுடர், மஞ்சத்தூள், தேவையான அளவு பெப்பர் பவுடர், அது கூடவே கொஞ்சம் மசாலா தூளும் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா பவுடரும் அதோட சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அடுத்ததா இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இடையில இடையில நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதோட ரெட் சில்லி பவுடரையும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கலருக்காக இந்த ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணினேன், நல்லா கலர் ஒன்று கொடுக்குன்றதுக்காக. நீங்கள் அவாய்ட் பண்ணாலும் ஓகே தான், ஆனால் ஆட் பண்ணினா நல்லாயிருக்கும். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் சோயா சோஸ் add பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ சோஸும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் ஆயிலில் ஃப்ரை ஆக விடுங்க. கடைசியாக இது கூட 1 ஸ்பூன் சில்லி ஃப்ளெக்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக முழுசாக கட் பண்ணாமலே 5 க்ரீன் சில்லி நல்லா வாஷ் பண்ணி அதோட சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு எல்லாமே வெந்ததுக்கு அப்புறமா நாங்கள் ஃப்ரை பண்ணி வச்சுருந்த Beef துண்டு எல்லாத்தையுமே இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்ச நேரம் அப்படியே கிளறிக்கொண்டே இருங்க. ஃபைனலாக எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஓரளவுக்கு குக் ஆயினதுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக வந்து நீங்கள் இதில் ஒரிகானோ கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரிகானோ இல்லைன்னா பரவாயில்ல, நான் அதில் வாசத்துக்காக எனக்கு வந்து ஒரிகானோ வாசம் வந்து நல்லா பிடிக்கும், அதுக்காக வந்து நான் அதை சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா வெள்ளை எள்ளு கொஞ்சம் இருந்தால் அதை தூவிக்கோங்க. தூவிட்டு கடைசியாக க்ரீன் ஆனியன்லேயும் கொஞ்சம் தூவி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய Beef recipe ரெடி ஆகிருச்சு. ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லே வீட்டிலேயே செஞ்சிட்டோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொட்டியோடையும் சாப்பிடலும், ரைஸோட சாப்பிடலும், எல்லாத்தோடையும் சாப்பிட்டா நல்லா இருக்கும். கட்டாயம் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் பிடிக்கும் நம்புகிறேன். நான் செஞ்சு பார்த்ததுல எனக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Bye bye.